சூரத்தில் போய் ஆர்டர் பண்ணோம் இல்லைங்க சாரீஸு. ஸோ அஸ் யூஸ்வல் நம்ம அங்கே ஒன்று ஆர்டர் போட்டோம்னா இங்கே வர்றது ஒன்றா இருக்கும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் எனக்கு நடந்துச்சா? கண்டிப்பாக கிடையாது. ஏன் நடக்க போகுது? ஏன்னா நான் ஒன்று கெசாரியாலையும் அண்ட் அஜ்மீரா ஃபேஷன்ஸ்லேயும் போய் நான் ஆர்டர் போடவே இல்லை. இன்றைக்கும் அங்கே போய் ஏமாந்துட்டு வரணும்னே வாண்டடாக நிறைய பேர் அந்த ரிசப்ஷனில் பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் நிற்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இந்த சாரீஸ் தான் நம்ம சூரத்தில் ஆர்டர் போட்டது. இந்த சாரீஸ் தான் போட்டேன். இது ஒரு பண்டில் வந்திருக்கு, இன்னொரு பண்டில் வரணும். ஸோ இன்னைக்கு நான் ரிசீவ் பண்ண பார்சல்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ரெவிகோ கொரியர்ஸ் டோர் ஸ்டெப் எனக்கு வந்துச்சு. விஆர்எல்னு நான் அங்கே போய் ஒன்று எடுத்து வந்தேன். ஸோ 3 பார்சல்ஸ் வந்திருக்கு. எனக்கு டாப்ஸ் வந்துருச்சு. அண்ட் தாரா கார்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் நான் அகமதாபாத்தில் போட்டேன். நான் குழந்தைங்களுக்குனா பசங்களுக்கு ஹாஃப் ஹேண்டில் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோவும் கண்டிப்பாக நான் போடுறேன். டாப் வீடியோவும் கண்டிப்பாக போடுறேன். நாளைக்கே எல்லா வீடியோவும் நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இதுதான் வந்து நம்ம டாப்ஸ் போட்டது. டாப்ஸ் போட்டது அவ்வளோதான். நான் அங்கே பெருசாக போடல. நான் சொன்னாப்புல ஒரு 30-40 தௌசண்ட்குள்ளே தான் போட்டிருப்பேன். அதே வந்து ஆக்சுவலாக அவங்க மூடை பேக் பண்ணுறப்போ செம்மையாக பிரம்மாண்டமாக பயங்கரமாக இருக்குது. பட் அங்கேருந்து மூடை ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு போட்டு அமைக்கி கொண்டு வரப்போ அப்படின்னா நஞ்சு நசுங்கி நசுக்கப்பட்டு அரை மூடை ஆயிடுதுங்க. இதுதான் இதோட நிலைமை. ஸோ அது வந்து நான் குழந்தைங்க ட்ரெஸ்ஸு போட்டேன் இல்லையா, தாரா கார்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு, இது அது அதே தான். அவர் என்கிட்ட பார்சல் எடுத்து காமிக்கிறப்பெல்லாம் பிரம்மாண்டமாக இருந்துச்சு, செம்மையாக இருக்குது பார்சல், பெருசாக இருக்குது அப்படின்னு நினச்சேன். பட் அந்த பார்சலை வந்து சப்பளிச்சு நம்ம மக்கள் சிறுசாக்கிட்டாங்க லாரி பார்சல் வர்றப்ப. ஸோ இதை பற்றியும் கண்டிப்பாக நான் அந்த வீடியோவும் போடுறேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். நான் உங்களுக்கு கொடுக்குற ரெக்கமெண்டேஷன் வந்து நான் கடையில் வாங்குறது, அதனால கண்டிப்பாக அதை பாருங்கள். சூப்பராக ஜெயிச்சு வரலாங்க. ஸோ இந்த சாரீஸ் நான் அப்லோட் வாங்கிட்டு வந்தாங்க. என் கண்ணு முன்னாடியே நான் என்ன கேட்டனோ அதே சாரி தான் எனக்கு வந்திருக்கு. வித்தியாசமாலாம் அவங்க வேற எதுவும் எடுத்து போடல. ஏன்னா நான் கேட்டதை உடனே அவங்க பேக் பண்ணி பார்சல் பண்ணி அங்கேயே போட்டு என் முன்னாடியே அனுப்பிச்சு வச்சாங்க. ஸோ அந்த டவுட் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இது எல்லாமே நான் அங்கேருந்து ஆர்டர் போட்டது தான். இது நம்ம ஏரியா சாரீஸ் தான். இதான் அந்த ரெனியல்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த ரெனியல் வந்து நான் அங்கேருந்து போட்டேன் நான். ஸோ இது ஸ்டார்டிங் ரேட் வந்து they are offering less 140, but 133 வரைக்கும் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கிரேப் சாரீஸும் வந்து இப்போ எனக்கு கிடைக்கிறது வந்து 163லேருந்து கிடைக்குதுங்க. நம்ம ஏஜென்ட் இப்போ அனுப்பிச்சிடுறாரு எல்லாத்தையுமே. அவங்கெல்லாம் ஏமாத்துறதுலாம் கிடையாது. ஏன்னா அவங்ககிட்ட மறுபடியும் ஒரு சாரீ ஆர்டர் போட்டிருக்கேன் 230க்கு. நம்ம ஊரில் சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஐட்டம் போட்டிருக்கேன். அதுவும் செம்மையாக வந்திருக்கு. குரூப்லேயும் கொஞ்சம் பேருக்கு நான் ஆர்டர் போட்டிருக்கிறோம். மொத்தமாக வாங்கிட்டு இங்கேருந்து பிரிச்சுப்போம். ஸோ இதெல்லாம் அந்த சாரீஸ் செம்மையாக இருக்கா? இதெல்லாம் நான் ஆர்டர் போட்டது தான். நான் போட்டது ஒன்று அங்கே வந்து நான் சொன்னாப்புல வந்து அஜ்மீரா ஃபேஷன்ஸ்க்கும் கெசாரியாலையும் போயிட்டு நான் ஆர்டர் பண்ணிட்டு வந்து ஒருத்தவங்களாம் எனக்கு கால் பண்ணி அழுகாத குறை தான். அவங்க சிங்கிள் மதரு, சிங்கிள் பேரண்ட்டு. அவங்கெல்லாம் நாங்கள் தெரியாமல் அங்கே போயிட்டோம். 3 பேர் படையெடுத்து போயிட்டோம் அஜ்மீரா ஃபேஷன்ஸ். அந்த வீடியோவை பார்த்து தயவு செஞ்சு இன்கேஸ் வேறு யூடியூபர்ஸ் போடுறீங்கன்னா அவங்கள தயவு செஞ்சு அவங்கள ஹைலைட் பண்ணி காசு கொடுத்தாலும் அந்த வீடியோஸ் எடுத்து போட்டு மக்களை வந்து பாவம் கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா 1 லட்ச ரூபாய்க்கு போய் அவங்களே வந்து சிங்கிள் மதர், சிங்கிள் பேரண்ட், அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த காசை போய் அங்கே போய் கொட்டி 1 லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்து ஒரு சேலை கூட நான் எதிர்பார்த்த சேலை கிடையாது, எந்த சேலையுமே கிடையாது. அப்படி போட்டு அவங்க அழுகாத குறையா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா தமிழ் மட்டும்தான் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அங்கே போயிட்டு தயவு செஞ்சு மாட்டிடாதீங்க. மார்க்கெட்டுக்குள்ளே போங்க, நான் உங்களுக்கு எல்லா கான்டாக்டும் டேரெக்டாக கொடுத்துருக்குறேன். ஸோ நான் போனது ஃபர்ஸ்ட் இது எடுத்ததெல்லாம் கோல்வாலா மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு. இந்த கோல்வாலா மார்க்கெட் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ring road Salasar gate. Salasar கேட்டுக்குள்ளே இறங்கி நடந்து போயிட்டீங்கனாலே ஒவ்வொரு மார்க்கெட்டு தான். நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் எல்லாம் சொல்லிட்டேன். இதெல்லாம் நாங்கள் வாங்கினது தான். அதுக்கப்புறம் நான் ஆர்டர் பண்ண இந்த சந்தீப் அண்ட் கோன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட இந்த சாரீஸ் நான் மொத்தமாக ஆர்டர் பண்ணேன். ஸோ இது வாங்கிட்டு எனக்கு வந்து கவுண்ட் 105 தான் வந்தது. பட் ஒரு பண்டிலில் வந்து ஒரு பேக்கில் வந்து என்னால் 150 சாரீஸ் வரைக்கும் என்னால் போட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால பக்கத்தில் இருக்க கடைகள் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒர்க் சாரீஸ்லாம் இதெல்லாம் அவ்வளோதாங்க. இதோட ரேஞ்செலாம் வந்து ஜஸ்ட் 350 ருபீஸ். அதுக்கப்புறம் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அதாவது ப்ளவுஸ் வந்து ஒர்க் ப்ளவுஸ் வரும். அண்ட் கீழே வந்து பிளைன் சாரீஸ் சென்னை சைட்லாம் பயங்கர ட்ரெண்டிங்காக போகுது அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சாரீஸ்லாம் நான் கொஞ்சம் எடுத்தேன். அதுலேயே பெல்ட் சாரீஸுங்க. இந்த சாரீஸ் இது belt saree, plain saree, but இந்த ப்ளவுஸ் வந்துடுதுங்க. கீழே வந்து இந்த பெல்ட் வருது. இதை வந்து they are offering us for, நான் போய் வாங்கின இடம் சட்னு உடனே போய் வாங்கினால வந்து எனக்கு 350 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. பட் இது 330 அந்த ரேஞ்ச் வரைக்கும் கூட வாங்கலாம். இந்த பெல்ட் இல்லாமல் நீங்கள் தனியாக வாங்குனீங்கன்னா எனக்கு 300 ருபீஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. பட் பெல்ட் போட்டு பார்ப்போம், ஃபங்கியாக நம்மள்ட்ட மேனக்வின் இருக்கு, அதில் போட்டு விட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கான். ஆனால் இந்த சாரீஸ் வந்து வெறும் இந்த செட்டு மட்டும் இப்போ கிடைக்கிற ரேட்டு ஸ்டார்டிங் வந்து 230லேருந்து ஏஜென்ட் எங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாரு. 230 to 290 அந்த ரேஞ்ச். இந்த ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஒர்க்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா 290 கேட்குறாங்க. ஸோ 230 தான் ஸ்டார்டிங் ரேஞ்ச். ஸோ இன்ஸ்டால வந்து எனக்கு வந்து 500 கொடுக்குறோம், 1000 கொடுக்குறோம், ஆஃபர் கொடுக்குறோம், அதெல்லாம் கிடையாது. இது ரேஞ்சு. ஹோல்சேல் கடையில் நீங்கள் எவ்வளோ வாங்குவீங்களோ அதை பார்த்துக்கோங்க. நான் வாங்கிட்டு வந்தது 350. பட் இதில் கூட ஒன்று ஒரு 10 20 கம்மியாக வாங்கலாம். நான் தனியாக போய் ஏஜென்ட் இல்லாமல் தனியாக ஒரு கடையில் போய் வாங்கினேன். அதுவும் ஃபர்ஸ்ட் டைம்ன்றனால தெரியாமல் நான் அந்த மாதிரி போய் வாங்கிட்டேன் நான். ஸோ இந்த சாரீங்களா. ஸோ இதில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 பீசஸ் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். கலெக்ஷன்ஸ் அங்கே இருக்குது. அந்த 105 சாரீஸ் போக இப்போ இந்த சாரீஸ்லாம் நான் இன்னொரு கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். சாஃப்ட் சில்க்கு இந்த சாரீ அண்ட் இந்த சாரீ. இந்த சாரீ வந்து எனக்கு 375 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 375 ருபீஸ்க்கு வாங்கினேன். இது சாஃப்ட் சில்க் பார்த்தீங்களா, இது நம்ம ஊரில் வந்து 450 அண்ட் 500 நெருக்கி கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த கலெக்ஷன். நானே வாங்கி அந்த கட்டில் 150 சேர்க்கறதுக்காக இதுவும் நான் வாங்கி போட்டேன். அண்ட் ஒன் மோர், அடுத்து எனக்கு பாக்ஸ் அங்கேருந்து பாக்ஸாகவே கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வேணான்னு அவங்களே அட்வைஸ் பண்ணாங்க. பாக்ஸாக வாங்காதீங்க, இங்கேருந்து பார்சல் வர்றப்ப ரொம்ப இதாயிரும், வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு பாக்ஸே கொடுத்து விட்டாங்க. ஸோ இந்த பாக்ஸ் இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் இங்கே ரெடி பண்ணுறோம், மடித்து அதே ஃப்ரெஷ்ஷாக வந்துடுது. ஸோ பார்சல் எவ்வளோ மோசமாக வந்தாலும் இந்த பாக்ஸ் வந்துட்டு நம்ம இங்கேயே பேக் பண்ணி கொடுக்குறதுனால அதுவும் சூப்பராக இருக்குது. என்ன நாங்கள் அந்த ரெனியல் 200க்கு கீழே இருக்கிறதுக்குலாம் வந்து பார்சல் பாக்ஸ் வாங்கலை. ஸோ அது வேஸ்ட்டு தான்.
200க்கு மேலே இன்கேஸ் நம்ம அந்த மாதிரி சாரீஸ் கொடுக்குறோம், இந்த சாஃப்ட் சில்க் இதெல்லாம் வச்சு கொடுக்குறோம். அண்ட் இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட். டிஜிட்டல் பிரிண்ட் வந்து இந்த டிஜிட்டல் பிரிண்ட்டு நம்ம ஊரில் என்ன ரேட்டு போடுறாங்கன்னு தெரியல. நான் அங்கே வாங்கினது வந்து 330 காட்டனில் கிளாசிக் ஜரின்னு சொல்லிட்டு டிஜிட்டல் காட்டன் இது. ஸோ இது நான் அங்கே வாங்கினது வந்து லினன் சொல்கிறோம் இல்லையா, ஆக்சுவலாக வந்து இந்த ஃபேப்ரிக் வந்து நம்ம லினன் சொல்லுவோம், லினன் சாரீஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு சில பேர் லெனின் சொல்லுவாங்க, பட் லினன் சாரீ தான் அது. இந்த சாரியோட ரேட்டு வந்து we bought it for 330. But இன்னும் பல்காக பர்ச்சேஸ் பண்ணோம்னா இன்னும் கம்மி பண்ணலாம். ஸோ இதுதாங்க மெத்தட். அண்ட் ஒன் மோர் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம், நீங்கள் இன்கேஸ் ஜங்ஷனில் இறங்கி போனோம்னா ஆட்டோக்காரங்க நிறைய வருவாங்க. நான் நீனு போட்டி போட்டு வாங்க, நான் கூட்டு போகிறேன், எங்கேயா சவாரி கேட்டோன்னா 10 ரூபா கொடுங்கன்னு தான் பேசுவாங்க. சூரத்தை பொறுத்த வரைக்கும் 10 ரூபா கொடுத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போய் இறக்கி விடுவாங்க. 10 ரூபா கொடுத்தா அவன்கிட்ட ஏறினீங்கன்னா அவன் அவங்க நம்ம தலையில மசாலா அரைச்சிருவான். ஏன்னா அவன் ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக கூட்டு போவான், ரொம்ப தூரம் கூட்டு போவான், 10-20 கிலோமீட்டர் கூட கூட்டு போவான். கூட்டு போயிட்டு சும்மா எனக்கு 50 ரூபா கொடுங்க, 20 ரூபா கொடுங்க, 100 ரூபா கொடுங்கன்னு கேட்பான். கண்டிப்பாக அவன் he's like an agent, agent கூட கிடையாது, ஒரு புரோக்கர் தான். வாங்கி கொண்டு போய் நம்ம இடத்துல ஒரு கடையில் தள்ளி விட்டு அவன் நம்ம தலையில ஏமாத்தி அந்த மாதிரி ஏமாறுற சான்சஸ் இருக்கு. So focus on the agents that I have given. நான் யார்கிட்ட கொடுத்தனோ அந்த ஏஜென்ட்டை கால் பண்ணுங்க. தமிழ் பேசுகிற ஏஜென்ட் எனக்கு கிடச்சிருக்கிறாரு. ஸோ அங்கேயும் போங்க, அவர்கிட்டையும் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ரொம்ப நாள் அது தெரியாமல் இருந்தது. இப்போ ரீசெண்டாக நான் ஒருத்தர் வாங்கினேன், அவரும் வந்து ஜென்யூன் மார்க்கெட்டில் தான் இருக்காரு, சூப்பராக கொடுப்பாரு, ஏமாத்துறதுக்கு சான்ஸ் இல்லை. இந்த ஏஜென்ட் நான் 2 ஏஜென்ட் பேர் தர்றேன், அவங்கள மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. எங்கே போனாலும் சலசார் கேட்டு இறங்கிட்டா கூட நம்ம குதிரைக்கு கண்ணில் கட்டி விடுவாங்களா, அது மாதிரி கரெக்டாக அங்கே மட்டும் போங்க. இந்த சைடு நிறையா வருவான், நம்ம மைண்ட் வாஷ் பண்ணுவான். 35 ரூபாலேருந்து சாரீஸ் இருக்கு, 80 ரூபாலேருந்து இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா சொல்லுவான். ஸோ அந்த மாதிரி ஆளுகளை நாங்கள் எப்படி ஓட்டி அவனுங்களை கழட்டி விட்டோம்னா நாங்கள் தமிழ்லேயே பேசிடுவோம். தமிழில் பேசணும்னா என்ன பாத் என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லி, பா கியா பாத்தர் ரே பாய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்பிடுவான். ஸோ அப்படின்னு சொல்லி அவனுங்கெல்லாம் ஓட்டி விட்டான். அவனுங்க தமிழ்லேயே பேசுங்க, வேற எதுவும் பேசாதீங்க. அவன் பேசுகிற ஹிந்தி நம்மளுக்கு எப்படி புரியாதோ அது மாதிரி நம்ம தமிழ்லேயே பேசி அவனை கழட்டி விட்டுறணும். அடுத்து எங்களெல்லாம் ஒருத்தன் ஸ்கெட்ச் போட்டு ஏமாத்தினான். அதாவது நார்மலா நிக்கிற மாதிரி நிக்கிறான் பஸ் ஸ்டாண்ட்ல. நாங்க வர்றதை பார்த்துட்டு, ஏ பாய் இங்கெல்லாம் பார்க்காதீங்க பாய், அங்க பெரிய மார்க்கெட் இருக்கு, என் முதலாளி அங்க இருந்தா சாரீஸ் எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோக்காரனை கூப்பிட்டு, ஏ ஆட்டோ இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அந்த ஆட்டோக்காரனுக்கு அங்க போ, அங்க போனா ஆனா உங்கள்கிட்ட 10 ரூபா தான் வாங்கணும், அதுக்கு மேல வாங்கக்கூடாதுன்றான். நானும் நல்ல மனுஷன், குஜராத்ல இப்படிலாம் நிறைய பேருக்கு நல்ல மனுஷன் இருக்கானே அவன் பேச்சை கேட்டு ஏறி உட்காந்து போனோம். அதை தான் நான் உங்களுக்கு மொதல் வீடியோல போட்டிருக்கேன். அங்க போய் இறங்குனா மில்லு பார்த்தா கச்ச கச்சன்னு ஓடுது. ஆக பரவாயில்ல மில்லுலேயே கொண்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இறங்கி பார்த்து எங்க மக்களையும் எல்லாத்தையும் அங்கே வரவழைச்சிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பார்க்குறோம். பார்த்ததுக்கப்புறம் அவன் ஆர்டர் சொல்றான், 4 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு சாரீஸ்லாம் அனுப்புவேன். இந்த பாருங்க, இந்த கஸ்டமர்ஸ்க்கே நான் அனுப்பலைன்னு இது வரைக்கும் போனதுக்கு 2 கஸ்டமரை காமிக்கிறான். பாவம் யார் ஏமாந்தாங்கன்னு தெரியல. ஆட்டோக்காரன் அவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்ததுக்கு வெறும் 10 ரூபாய் வாங்குறான். எங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருந்துச்சு. பட் அந்த ஆள் எடுத்து காமிச்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது, ஓகே இவன் இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு யோசிச்சப்ப தான் நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு மாதிரி முன்னாடி இதே மாதிரியே ஏமாந்தேன். ஆஹா மில்லு ஏரியாலேயே வந்துட்டோம், இவன் கரெக்டாக அனுப்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு.
அங்கே ஒரு ஃப்ராடு இப்போ இதே போல் பண்ணி தான் எங்களை அமிச்சான். ஸோ அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டோம். எஸ்கேப் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் ஏஜென்ட்டை பிடிச்சி ப்ராப்பராக வந்தோம். ஸோ தயவு செஞ்சு ஆட்டோ டிரைவர்ஸை நம்பாதீங்க. வேற புரோக்கர்ஸ் நீங்கள் போகிற வழியில் புதுசாக அவனாக வந்து உங்க வள விரிக்கிறான் அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு போயிடாதீங்க. இதுதாங்க சூரத் மார்க்கெட். So simple. நாங்கள் கொஞ்சம் இப்போ பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், பர்ச்சேஸ் பண்ணி பிரிச்சுக்கிறோம். பட் எங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாவும் இருக்குது. மொத்தமாக நிறையா பர்ச்சேஸ் பண்ணி இங்கே பாவம் சின்ன கடைக்காரங்களுக்கு கொடுக்குற மாதிரிலாம் நிறைய ஐடியாஸ் இருக்குது. பட் அதை எல்லாமே வந்து கண்டிப்பாக நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இது எல்லாமே வந்து சின்ன கடைக்காரங்க உங்களுக்காக மட்டும்தான் நான் பண்ணுறேன். யாருமே இதுக்கப்புறம் நான் கடையை க்ளோஸ் பண்ண போகிறேன், எனக்கு லாஸ் ஆயிடுச்சு, காசே வரல, சம்பளத்துக்கு கூட போயிடலாம் அப்படின்னு யாருக்குமே எந்த நினப்பும் வரக்கூடாது. அதுக்காக தான் நான் இவ்வளோ முயற்சி எடுக்கிறேன். நம்மளோட ஃபோக்கஸ் வந்து சின்ன கடைக்காரங்க நம்மளுக்குள்ளேயே முட்டிக்கிறது கிடையாதுங்க. நம்ம வளரணும். ஒன்று ஹோல்சேல் கடைக்காரன் அவன் சாப்பிட்றத கம்மி பண்ணணும். இன்னொன்று வந்து பெரிய கடைக்காரங்க பெரிய கடையிலேயே போயிடுறாங்களே அவங்களுக்கு நல்லா செம்மையாக இங்கே சூப்பராக கொடுப்போம், குவாலிட்டியாக கொடுப்போம், ரேட்டு கம்மியாக கொடுப்போம். அதுதாங்க நம்ம ஃபோக்கஸ். ஸோ நான் உங்கள்கிட்ட இதை காமிக்க நினச்சேன், காமிச்சிட்டேன். ப்ராடக்ட்ஸ் நான் என்ன வாங்கினோ அதெல்லாம் வந்துருச்சு, அவ்வளோதாங்க. That's all. And அந்த ஏஜென்ட்ஸ் டீட்டெயிலாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், செக் பண்ணிக்கோங்க, கால் பண்ணுங்கள். தமிழ் பேச தெரிஞ்சவங்க நீங்கள் தமிழில் மட்டும் கூட அவர்கிட்ட பேசுங்க, செம்மையாக சூப்பராக கிடைக்கும், ஏமாற்றவே மாட்டாங்க. Original price guaranteed. So இதுக்கப்புறம் சாரீஸுக்குன்னே செப்பரேட்டாக நான் மார்க்கெட்டை பார்த்தேன், செம்மையாக பிடிச்சினா. அதுக்கப்புறம் எனக்கே ஆசை வந்துருச்சு, என் கடையை நல்லா ஆல்டர் பண்ணணும், ஆல்டர் பண்ணிவிட்டு சாரீக்குன்னு செம்மையாக செக்ஷன் சூப்பராக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றிருக்கேன். அதே போல் அதெல்லாம் ஒர்க் பண்ணுங்க. கஸ்டமர்ஸ் இதை பாருங்கள், இதுதான் நான் பண்ணியிருக்கிறது என்னோட ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு. ஸோ சாரீஸ்லாம் இதில் நான் அடுக்க போகிறேன். இந்த மாதிரி வந்து நம்ம எவ்வளோ காஸ்ட்லியாக எக்ஸ்பென்சிவாக நீங்கள் வாங்கி வச்சிங்கனாலும் சாரீஸை இப்படி வாங்கி நீங்கள் எந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா எப்படி இருக்கும், நம்ம கடையில் பார்க்குறப்பே அவங்களுக்கு வாங்கணும்னு தோணணும். பட் இதெல்லாம் இனிஷியலாக எடுத்தோன்னே செலவு பண்ணுங்கன்னு சொல்லலை. பட் மார்க்கெட்டை நான் உங்களுக்கு பிடிச்சி கொடுத்துட்றேன். பட் அதுக்கப்புறம் உங்கள் கடையும் வந்து நீட்டாக வந்து சூப்பராக வச்சுக்கோங்க. அப்படியும் வச்சுட்டு பண்ணுங்க, உங்களுக்கு செம்மையாக இருக்கும். ஸோ இது என்னோட ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு. இதெல்லாம் நான் உங்களுக்கு மட்டும்தான் பண்ணுறேன், சின்ன கடைக்காரங்களுக்கு மட்டும்தான் பண்ணுறேன். Like I said, this is not the promotion video and this is for the small shop keepers. சின்ன கடைக்காரங்களுக்கு மட்டும். யாரும் தொழிலை விட்டு வெளியில போயிடாதீங்க. நேர்மையாக சம்பாதிக்கிறோம், நேர்மையாக சம்பாதிப்போம். அண்ட் தீபாவளிக்கு நிறைய எதிர்பார்ப்பை வச்சுக்கிறாதீங்க. பட் உழைங்க, உழைச்சிங்கன்னா உங்கள் உழைப்பு வந்து என்றைக்குமே வீண் போகாது. நம்ம வீடியோ தயவு செஞ்சு கொஞ்சம் நிறைய ஷேர் பண்ணுங்க. நீங்கள் நிறைய ஷேர் பண்ணீங்கன்னா நிறைய பேரோட காசு அந்த ஏமாறுறாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சேவ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டேன், அது ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 கேக்கு மேலே போகுது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு அந்த ரீச் பத்தாது, எனக்காக ரீச் ஆகுதோ இல்லையோ, எல்லா கடைக்காரங்களுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சே ஆகணும். நம்ம சூரத்தில் இதுதான் மார்க்கெட், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முறை தெரியணும். அதுக்காகவே தயவு செஞ்சு உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன், வீடியோ ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் அவங்க காசு லாஸ் ஆகாம இருக்க நீங்க தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க. And நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய நம்ம வீடியோல கிடைக்கும். உங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு சில ஐடியாஸ்லாம் வச்சிருக்கிறோம். அதெல்லாம் நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன். இம்ப்ளிமெண்ட் பண்றப்போ அதுக்கும் ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பா நம்மளாம் வளர்ச்சி அடைவோங்க. நம்மளும் பெரிய கடைக்காரங்களாகவும் பெருசா சம்பாதிக்கிறோம், பெருசா அச்சீவ் பண்றோம். நிறைய கஸ்டமர்ஸ் நம்மளுக்கும் அள்ளுறோம். And thank you so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் உங்கள் வணிகன் அமீர். Thank you.